உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் அந்தியூர் சுதாகர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி அடைந்து உங்களது அஷ்டமஸ்தானத்தில் நின்ற குரு பகவான் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் உச்ச நிலையில் அவ்விடத்தில் உங்களுக்கு அதிசாரம் பெற்று அவரது பார்வை விழக்கூடிய இடம் குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருந்ததுனால மன உளைச்சல் அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன், ஈஸியாக முடிக்க வேண்டிய வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு முடிக்க முடியாமல் அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படியே இழுத்துக்கிட்டே போகக்கூடிய நிலைமைகள் உருவாகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்ச விருச்சகராசி என்பர்களுக்கு அருமையான ஒரு காலமைவு. இப்போது இந்த குரு பகவானது பார்வை கோடி நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுவும் பிரகஸ்பதி தனகாரகன் இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் பாக்கியத்தில் நின்னாலே உங்கள் ராசி மேலே விழுந்துரும் பார்வை. அதுவே உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. அதுலேயும் சரராசியில் இருக்கக்கூடிய குரு பார்வை மீண்டும் சரராசியிலேயே 180 டிகிரியில் உங்களுடைய வீட்டிற்கு மூன்றாம் வெற்றிக்குரிய இடத்துல விழுது. அப்போது சக்சஸ்ஃபுல், உயர்தர வளர்ச்சி நிச்சயம். அதற்கு இத்தனை நாட்களாக நீங்கள் ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து இப்படி பண்ணலாம், இப்படி செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்களை அமைச்சு இந்த லெவலுக்கு கொண்டு போகணுன்ட்டு எல்லா எஃபோர்ட்டும் போட்டு, பட் அதற்கு அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஃபைனல் ஸ்டேஜ் பிரேக் ஆகிட்டே இருந்திருக்கும். அது இந்த நேரத்தில் ரிலீஸ், அருமையான ரிசல்ட், அருமையான குரோத் தரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் சரியாக 4ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் கிட்டத்தட்ட 50 நாட்கள் பக்கம், அதாவது 48 நாட்கள் வருது. இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக எடுத்துக்குங்க. அப்போது இந்த காலகட்டங்கள் விருச்சிகராசி அன்பர்கள், உழைப்பாளிகள், இதுலேயும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட், உண்மையாக இருப்பீங்க. மற்றவர்களை டிஸ்டர்ப் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்காது. உங்களை வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. வரவு செலவு ரீதியில் ரொம்ப கலராக நடந்துக்குவீங்க. எப்படின்னா அங்கே வாங்கினா அவங்க இந்த டயத்தில் கொடுக்கணும்ல, அது போய் கொடுத்துடணும் ஃபஸ்ட். அதுதான். அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து வீட்டினுடைய துணைவியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கவே, அப்போது அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து ஒரு இடத்துல இன்றைக்கி இந்த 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 5ஆம் தேதி நமக்கு இந்த பணம் கட்டணும்னா 5ஆம் தேதி காலையில் உங்கள்கிட்ட எதுக்கு இருக்கோ இல்லையா அது ஃபஸ்ட்டு கட்டிடுங்க அப்படின்ட்டு கரெக்டாக வாங்கி கொடுத்துருவீங்க. அதில் மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துல பணம் போக வேண்டியது இந்த நாளில் போகணும், ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துடணும். அவ்வளோ உண்மை, அவ்வளோ யதார்த்தம், அவ்வளோ ஒரு நேர்மையாக செயல்படக்கூடியவங்க. மற்றவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா ஐயோ அது இவங்க சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டோமோ, நடந்துக்க கூடாது, யாரும் சொல்லிடக்கூடாதுன்ற அளவுக்கு உங்கள் விஷயத்தை அழகாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அப்படி யதார்த்தமாக உண்மையாக நேர்மையாக கரெக்டாக வந்துகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ உங்களுக்கு ஏழரை சனி வந்ததோ அப்பிருந்தே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சிங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்குள்ளே சில இடையூறுகள், உங்களுக்கு வேண்டி உங்களை இழக்கிற சூழ்நிலை, உங்களை சார்ந்தவங்க யாரை நம்பினீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை, யாரை நம்பி சில விஷயங்களை ஒப்படைச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வேலை ரீதியிலே எங்கே நீங்கள் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பட் எங்கே நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்களோ அப்படின்ட்டு அதுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் நல்ல பேர் எடுத்துடக்கூடாதுன்ற விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்ச்சிகளால் எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட் நமக்கு பின்னாடி வரவங்க அப்படி எப்படியோ வரவங்க பார்த்தா சடனாக அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, நம்மளால் போக முடியாத ஒரு சூழல். அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சில சூழ்ச்சிகளும் காலநிலைகளும் தான் காரணம். அப்போது நீங்கள் போடுற எஃபர்ட் இதுக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம இவ்வளோ பண்ணுறோமே ஆனால் நம்மளுடைய நிலை இப்படி இருக்கேன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ இந்த கிரக பயிற்சி, இந்த guru பார்வை உங்கள் ராசி மேலேயே விழுது. அப்போ நீங்கள் ஆக்டிவாக மாறிடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் செய்த விஷயங்களும் ஃபோக்கஸ் ஆகிடும் மற்றவர்களுக்கு. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பிரகாசம் guru தட்சிணாமூர்த்தியினுடைய பார்வை உங்கள் மேலே விழும் பொழுது என்ன நடக்கும்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் வேலையில் இருக்கிறீங்கன்னா அந்த வேலையில் ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அடைஞ்சிடும். அதாவது இத்தனை காலமாக உங்களை எந்த லெவலுக்கு கீழே அழுத்தணும்னு நினச்சாலும் அந்த அளவுக்கு வேகமாக நீங்கள் மேலே வரக்கூடிய காலமாக இதற்கு மேலே உங்களுக்கு அமைய போகுது. மற்றவர்களுடைய பார்வை, அதாவது மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழப்போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல். நீங்கள் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வியாபாரத்தில் உழைப்பீங்க, கஷ்டப்பட்டு நைட்டு 10-11 மணி வரைக்கும் உழைச்சிட்டு மறுபடியும் பார்த்தா காலையில் 2-3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தூக்கமே இல்லாமல் உங்களுடைய வேலையை, அந்த வியாபாரத்தை தொடங்கணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு நாளெல்லாம் ஒரு வேலையாட்களை வச்சு செய்ய வேண்டிய வேலையை நீங்களே எடுத்து போட்டு எப்படியாவது ஒன்று நம்ம இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அடுத்த கட்டத்தை நோக்கி முயற்சிகள் பண்ணணும், தொழிலை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும், நல்ல வாழ்வாதாரத்திற்குரிய ஒரு பேஸை ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, என்ன கஷ்டப்பட்டாலும் இங்கே பணம் இன்னும் தேவைப்படுது. அந்த பணத்தை வாங்கி கடனாளி ஆகக்கூடிய நிலைமைகள் ஏதோ ஒன்று டவுன் ஆகுது. நம்மளோட குறைந்த உழைப்பை போட்டு நிறைந்த பலனை அடையிறாங்க, நாம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்போது அந்த தொழில் வியாபாரம் சார்ந்த ரீதியில் இதற்கு மேலே நீங்கள் ஒரு நல்ல ஹை க்ரோத், நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திக்கிறீங்க. நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு பேர் எடுக்கிறீங்க. உங்களுடைய வேலைகளை கண்டு, உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கவலைகள் பட வேண்டாம். ஏன் நான் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நாம் சரியில்லையோ, நம்ம செய்கிற வேலை சரியில்லையோ, நாம் செய்கிற விதம் சரியில்லையோன்ற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். சில சூழல்களால் நடந்தது தான். இதற்கு மேலே அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல காலம்ன்றது உங்களுக்கு சுப காரியங்கள், சுப விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. உங்களோட பிறந்தவங்களும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்ற பிள்ளைகள் ரீதியில் தடப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரும். அவர்களுக்கு வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த அமைப்புகளும் ஒரு நல்ல பலன் கொடுக்கும். உங்களுக்கு மற்றவர்களுடைய பேலன்ஸும் கிடைக்கிற அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இன்னுமே ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. எங்கே நம்மளுடைய வேலைக்கு பிரச்சனை வந்துருமோ, இல்லை நம்ம சடனாக வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க, அடுத்த வேலைக்கு உண்டான முயற்சி நான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்போது அந்த குழப்பங்களிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு அருமையான இடத்துல அமர்ந்து ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் அடுத்தடுத்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு கால அமைவுகள் உண்டாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவர்கள் ப்ளஸ் தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது guru பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய மூன்றாம் வெற்றிக்குரிய இடம். இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடக்கும். அவங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் மூன்றுன்றது உங்களுடைய முயற்சிக்குரிய இடம், உங்களுடைய தைரியம் துணிச்சலுக்குரிய இடம். அந்த இடம் இன்னும் பலம் பெறும். அப்போது நீங்கள் போல்டாக இறங்கி பேசி எந்த ஒரு வேலையும் முடிச்சிடுவீங்க. ஏன்னா இந்த guru யாருன்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானம் பலம் பெறும். மூன்றாவது நபர்களால் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத இடையூறுகள் உண்டாகி இருந்திருக்கும். இதனால் குடும்பம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்கள் நிலை குலைந்து, இது உங்கள் மன உளைச்சல், உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்ய முடியாமல், நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாமல், ஒரு மனநிலை, ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இடைஞ்சல்கள் நீங்கும், குடும்பம் பலம் பெறும், தனம் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடும். ஏன்னா அந்த தனம் தனகாரகன் உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போது அந்த குடும்பஸ்தானம் உங்கள் வாக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்றிடுவீங்க. குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க. இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் தடுமாற்றங்கள் உருவாயிடுச்சு. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமை உருவாயிடுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்துருவீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உச்சகட்ட வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு ஹை லெவலில் இருக்குது. அதனால் போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஏறுமுகமாக இருக்க போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் பஞ்சமஸ்தானாதிபதி இந்த guru பகவான் பிள்ளைகள் அவர்களுடைய சுபகாரியம் திருமண ரீதியில் இருந்த சிக்கல்களை தீர்த்துருவீங்க. கோர்ட்டு கேஸு பிரச்சனை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்த்துருவீங்க. நீங்கள் திருமண முயற்சிகள் சக்ஸஸ் அடைஞ்சிருவீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்து மீண்டும் திருமண முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடும். திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல அமைஞ்சு வந்துடும். guru பார்வை விழக்கூடிய இடம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் வருது. பஞ்சமஸ்தானாதிபதி மீண்டும் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு யோகம் வேறு எதுவுமே இல்லை. அதிர்ஷ்டம் கிடைக்கும், லட்சியங்கள் நிறைவேறும், ஆசைகள் பூர்த்தி அடையும், பிடிச்சவங்க உங்களோட வந்து சேருவாங்க. விரும்பிய வாழ்க்கை ஆகுமா ஆகாதா, என்னவோ முயற்சி பண்ணாலும் கை கூடுமா என்னவோ தெரியலன்ற பயம், அந்த பயத்தையும் தாண்டி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், விரும்பிய லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் விரும்பியவங்களே உங்களுடைய வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போல் விரும்பியவங்க வேறு என்கேஜ்மெண்ட் வந்து ஆயிட்டிருக்கு, மீண்டும் இது எப்படி நடக்குமா, அவ்வளோதானா, விட்டு போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கிறவங்க கவலை வேண்டாம். அது ரிஜெக்ட் ஆகியோடு உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அது எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த இடம் பலமாக இருக்குது. ஏன்னா சுய வீட்டிற்கு அதிபதி மீண்டும் ஒன்பதாம் பார்வையில் அந்த வீட்டை பார்க்கிறதும் அவர் அதிசாரம் பெறுவதும் மிகச்சிறந்த, அதாவது முடியாத ஒரு விஷயத்தை கூட முடிக்கிற ஒரு நேரம் தான் இது. அப்பேற்பட்ட அமைவுகள். அப்போது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நரம்பு ஜவ்வு சார்ந்த ரீதியிலையும் சிலருக்கு குறிப்பாக சொல்லணும்னா கழுத்து தலை சார்ந்து கண், இடது கண் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை guru பகவான் பெற்றிருக்காருன்றதை பொறுத்து 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த பலன்கள் பொறுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கலாம். ட்ராப்பாக இருந்தால் ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.